ஒரு மிகப்பெரிய வெடி சத்தம் ஒன்று கேட்டுச்சு. அது வந்து ஒரு நில அதிர்வு அப்படிங்கிற இந்த கோணத்தில் பல்வேறு வாட்ஸ்அப்களில் பதிவாயிட்டு வருது. நீங்கள் இது குறித்து எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம் சார்.
தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் இந்த சட்டவிரோத வெடிமருந்து பயன்பாடு குறித்து டிஜிபி வரைக்கும் சந்திச்சு புகார் கொடுத்திருந்தோம். இயற்கை வளங்கள் துறையினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் பணிந்திர டிஐஎஸ் அவர்களை சந்திச்சு தொடர்பு கொடுத்திருந்தோம் கடந்த டிசம்பர்ல. இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்காதனுடைய விளைவு தான் இந்த பிரச்சனை அப்படின்னு இந்த நாங்க வந்து கருதுறோம். என்னன்னா, ஒரு சாதாரணமா இருக்கக்கூடிய இந்த பிளேட், இந்த இடங்கள் திருப்பூரை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் எந்த ஒரு இயற்கை பேரிடர் அச்சுறுத்தலும் இல்லாத பகுதி. வந்தா அதிக மழை பெஞ்சா அதுல வந்து வெள்ளம் வர்றதுக்கும், அதுவும் நம்ம அடைஞ்சு, அதாவது நம்ம ஆக்கிரமிப்புல இருந்தா மட்டும்தான். மித்தபடி இங்க வந்து வேற நிலநடுக்கமோ வேற பாதிப்புகளோ வரக்கான சூழ்நிலை கம்மி. இங்கே நிலநடுக்கம் வந்திருக்குதுன்னா அதற்கு ஒரே காரணம் இங்கு கல்குவாரிகளில் சட்டவிரோதமாக பயன்படுத்தப்படும் அதிசக்தி வாய்ந்த வெடிமருந்து. இதை நம்ம தொடர்ந்து பலமுறை சொல்லியும் இவங்க கேட்கிற மாதிரி தெரியல. ஏற்கனவே இந்திய அரசு, அதாவது மத்திய அரசினுடைய ஒரு அமைப்பு வந்து அந்த பகுதிகள் எல்லாமே வந்து மூணு ரெக்டார் ஸ்கேல்ல மூணு அளவுக்கு இங்க நிலநடுக்கம் வரக்கூடிய பகுதின்னு சொல்லி கடந்த ஒரு வருஷம், ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் இருக்கும் அது சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில இங்க வந்து இந்த நில அதிர்வு வந்ததுக்கு காரணங்க வந்து கல்குவாரி தான் அப்படின்னு நாங்க கருதுறோம். ஏன்னா கல்குவாரியில வைக்கக்கூடிய வெடி அப்படின்றது அதிகப்படியான சக்தியை கொண்டிருக்கிறதுனால தாய்ப்பாறைன்னு சொல்லுவோம், மதர் பிளேட், அதுல போய் இந்த வெடியினுடைய பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் அந்த பாறை எவ்வளவு பெரிய அகலத்திற்கு, உதாரணத்துக்கு பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த பாறை பரப்பு இருந்ததுன்னா அவ்வளவு தூரத்துக்கு குறைஞ்சபட்சம் நில அதிர்வு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே இந்த வயநாட்டுல வந்த பிரச்சனைகள்லாம் மாதவ் காட்கில் கமிட்டி எல்லாம் வந்து கல்குவாரியினுடைய அதிகமான செயல்பாடு, அதிகமான வெடி விபத்து தான், வெடி வெடிச்சதுதான் காரணம்னு மாதவ் காட்கில் கமிட்டி தொடர்ந்து பேசிட்டு இருந்தாரு. டைம்ஸ் now போன்ற சில பல இதுல பத்திரிகையிலையும் செய்திகள்லையும் அவர் வந்து நேரடியா பத்திரிகை செய்திகளில் கலந்துக்கிட்டு அவர் இது குறித்தெல்லாம் பேசியிருக்கிறாரு. அப்ப இந்த மாதிரியான சூழல்ல இந்த திருப்பூர் மாவட்டத்துல நேற்று மூணு மணிக்கு மேல நடந்த அந்த நில அதிர்வு அப்படின்றதும் தொடர்ந்து ஒரு ரெண்டு வருஷமா வந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய திடீர் திடீர் நில அதிர்வுகளும் இந்த கல்குவாரியினுடைய செயல்பாடுகள் தான் அப்படின்னு நாங்க புரிஞ்சுக்கிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு மேல நம்ம கிட்ட மண் தேவை இருக்கிறதுக்காக நம்ம இதை பண்ணோம். ஆனா இங்க வந்து இவங்க மண் தேவை காரணம் காட்டி சட்டவிரோதமாக அதிகமான வெடிமருந்தை நிலத்துல பயன்படுத்துறதுனால இந்த பூமியை உன்னை வாழ முடியுமா, இயற்கை வந்து இயற்கை வந்து வாழக்கூடிய சூழ்நிலை இருக்குமா அப்படின்ற ஒரு நிலை உருவாயிருக்குது. திருப்பூர் மாவட்டம் இந்த மாதிரி கல்குவாரிக்கு நடுவுல இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இருக்காது. ஒரு கட்டத்திற்கு மேல இந்த பூமி அப்படியே இந்த நில, அதாவது இந்த பாறை உடைஞ்சு இவங்க வைக்கிற வெடிமருந்துனால மிகப்பெரிய பாறை பிளவு ஏற்பட்டு இந்த பகுதியை உள்ள போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது சாதாரண ஒரு நில அதிர்வுன்னு நினைக்க வேண்டாம்.
இங்க இருக்கக்கூடிய அரசு அலுவலருடைய அலட்சியம் என்னன்னா, நேத்து போய் விசாரிக்கும் போது இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு இந்த மாதிரி நில அதிர்வு, அதாவது நில அதிர்வு ஏற்பட்டது அப்படின்ற விவரம் கூட தெரியல. அப்ப திருப்பூர் மாவட்டத்தினுடைய பேரிடர் மேலாண்மை துறை எதற்காக இருக்குது? அமைதியா உட்காந்து பூஜை பண்ணிட்டு கொண்டிருக்கிறதுக்கா? எதற்கு பெரிய ஒரு கட்டமைப்பு கலெக்டர் ஆபீஸ்ல எதுக்கு பேரிடர் மேலாண்மை துறை இருக்கு? இந்த விவரம் கூட பதிவு செய்யாம இங்க வந்து இந்த அதிகாரிகள் எதற்காக மக்கள் வரி பணத்தை வாங்கிட்டு இருக்காங்க? அப்ப ஒரு பேரிடர் ஏற்படும் போது அதை எப்படி எதிர்கொள்ளணும்னு தெரியாது. முன் ப்ரிப்பேர்ட்னஸ், அதாவது ஒரு நடவடிக்கை, ஒரு பிரச்சனை ஏற்படுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு தெரியாது. ஒண்ணு நடந்திருக்குது, அதுவும் என்னன்னு பதிவும் பண்ண மாட்டாங்க. அது குறித்து மக்களுக்கான விழிப்புணர்வும் அதுல பாதிப்பு குறித்து அச்சுறுத்தல் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா நாமெல்லாம் வெடிமருந்து இந்த மாதிரி சட்டவிரோதம் வருது, கடுமையான வெடி வெடிக்கிறாங்க, நில அதிர்வு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த பூமி அழிஞ்சு போயிரும், பாலைவனம் ஆயிரும் சொல்லும் போது அதை குறித்து புகார் கொடுக்கும்போது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அலுவலர்கள் கடுமையா தயங்குறாங்க. லஞ்ச லாவண்யத்துல ஊறி போய் கிடக்குறாங்க. இப்ப இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் நேற்று வந்த நிலநடுக்கத்துக்கும் இங்கு அரசு அலுவலர்கள் மூடி மறைக்கக்கூடிய சூழ்நிலைக்கும் பெரிய தொடர்பு இருக்குது. பேரிடர் மேலாண்மை துறை திருப்பூர் மாவட்டத்தில் செயல்பாடற்று செத்து போய் கிடக்கிறதுன்னு தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் சொல்லுது. அதோட இவர் வந்து அந்த பகுதியை சேர்ந்தவர் தான், இவர் அங்க இருந்திருக்கிறாரு. நம்ம மாநகர செயலாளர் ரமேஷ் அவர்கள் இவரும் அதை உணர்ந்திருக்கிறார். ஆனால் இது குறித்து எந்த ஒரு பதிவும் வெளியில வரவில்லைன்னு அவர் ஆதங்கப்படுறாரு. எங்க நம்ம நம்மளுக்கே நம்ம தெரிஞ்சவங்களுக்கே இது உணர்ந்தவங்களுக்கே இது பத்தி எதுவும் இல்லைன்னா, கேட்கும்போது பதில் இல்லைன்னா வேற எப்படி இவர்கள் இதை ஆதாரப்படுத்துவார்கள்? இஸ்ரோ கிட்ட நம்ம உடனடியாக கேட்க முடியுமா? மாவட்ட நிர்வாகம் இது குறித்து உடனடியாக இஸ்ரோ கேட்டிருக்கணும். மாநில பேரிடர் அமைப்புக்கு வந்து உடனடியாக கேட்டிருக்கணும். இது கூட செய்ய முடியாம ஒரு மாவட்ட நிர்வாகம் இயங்குது. மாவட்ட ஆட்சியர் இருக்கிறாருன்னா இவர் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? இவர் வேற என்ன வெட்டி முறிக்கிற வேலை இல்லை இவங்களுக்கு இருக்குது. அரசனுடைய கடமையும் மாவட்ட நிர்வாகத்தினுடைய கடமையும் இங்க என்ன நடந்தாலும் அதை உடனடியாக கண்காணித்து, பேரிடர் ஏற்பட்டுச்சுன்னா உடனடியாக தலைமை பொறுப்பேற்று அதை கண்காணித்து உடனடியாக ரிப்போர்ட் பண்ணணும். ஆனா இவர்கள் இப்ப வரைக்கும் ரிப்போர்ட்டும் பண்ண கிடையாது. இது குறித்து எல்லாம் மூடி மறைக்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. உடனடியாக இது குறித்து நடவடிக்கை எடுக்கணும், அறிக்கை செய்யணும். உடனடியாக இது குறித்து மக்களுக்கு வெளிப்படைத்தன்மையோடையான அறிக்கையை வெளியிட்டு இது குறித்து வந்து அடுத்த கட்டம் பெரிய பாதிப்பு ஏற்படாம நடக்கிறதுக்கான சூழ்நிலையை உருவாக்கணும்னு கேட்டுக்கொள்றோம்.
சார், இந்த புவியியல் துறையில் இதை க கணக்கீடு பண்றதுக்கான இயந்திரங்கள்லாம் இங்கே இல்லைங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க சார்.
இந்த புவியியல் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புவியியல் மற்றும் சுரங்கத்துறை அலுவலகமே புரோக்கர்களுடைய அலுவலகமா செயல்பட்டு இருக்குது. அங்க போய் எந்த ஆவணத்தையும் வாங்க முடியாது, அங்க என்ன மாதிரி கருவிகள் இருக்குதுன்னு பார்க்க முடியாது. அங்க எல்லாம் ஒரு சிலருடைய கட்டுப்பாட்டிற்குள், வெளிநபர்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் அந்த அலுவலகம் இயங்கிட்டு இருக்குது. அது கலெக்டர் ஆபீஸாகவே இருந்தாலும் அதற்குள் இருக்கக்கூடிய கனிம வளத்துறை என்பது யாரோ சிலருக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது திருப்பூர் மாவட்டத்தில் ஏதேனும் விபத்துக்களோ எந்த ஜியாலஜிக்கல் புவியியல் சார்ந்து எந்த பிரச்சனை ஏற்பட்டால் அதை கண்காணிப்பதற்கு அவர்களிடம் நவீன கருவிகள் இருக்குதா அப்படின்னா அது கேள்விக்குறிதான். அது குறித்த சிந்தனையே இருக்குதா அப்படின்றது கேள்விக்குறிதான் என்பதை எங்களுடைய தகவலாக தெரிவிக்கிறோம்.